ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SR.பாலு மீன் கடை. இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கு. நம்மக்கிட்ட பாருங்கள், கடல் மீன் நிறையா வெரைட்டிஸ் கிடைக்கும். டோர் டெலிவரி கிடைக்கும். சண்டே தவிர மீதி நாள் சேலம் டோர் டெலிவரி எங்கே வேணாலும் கடல் ஃபிஷ் கொடுக்கலாம். பாருங்கள், என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்களா சங்கரா, புளோமியா சங்கரான்னு சொல்லுவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் வஞ்சரம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் திருக்கை வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊளி, இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். எல்லாம் மீன் நம்மளுக்கு கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கு. எல்லாம் லைவ் மீன் தூண்டியாக இருக்கும். அங்கே பாருங்கள், ரெட் கலவான்னு சொல்லுவாங்க, ரெட் ஷாப்புன்னு சொல்லுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், நல்லா ஃப்ரைக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரெட் கலவான்னு சொல்லுவாங்க, ரெட் ஷாப்புன்னு சொல்லுவாங்க. நல்லா தூண்டி மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், திருக்கை, புள்ளி திருக்கைன்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்ட்டான மீன், ஃப்ரைக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரையும் செய்யலாம், குழம்பும் செய்யலாம். இது பாருங்கள், லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்ஷு, வெள்ளைப்பாறைன்னு சொல்லுவோம், லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வஞ்சரம் பெருசு இருக்குது பாருங்கள். எல்லாம் தூண்டி மீன் தான் பாருங்கள். நல்லா லைவாக நம்மக்கிட்ட வரும். SR.பாலு மீன் கடை. நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வெரைட்டிஸ் வேணாலும் நம்ம கடை கிடைக்கும் பாருங்கள். ஹோட்டலுக்கு கிடைக்கும், ஃபங்க்ஷனுக்கு என்ன கடல் ஃபிஷ் வேணாலும் ஃபங்க்ஷனுக்கு கிடைக்கும். நிறையா வெரைட்டிஸான மீன் நம்மக்கிட்ட வரும், கடல் மீன். உங்களுக்கு என்ன வேணாலும் சரி ஆர்டர் பண்ணால் நம்ம டோர் டெலிவரி பண்ணுவோம் பாருங்கள். கலவா, சங்கரா, புள்ளிக்கலவா, உங்களுக்கு அனைத்து மீனுமே கிடைக்கும். SR.பாலு மீன் கடை. நம்மளுக்கு என்னென்ன ஐட்டம் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்களாலும் நம்ம டோர் டெலிவரி பண்ணி வைப்போம். நம்மளுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி கடல் மீன் டேரெக்டாக பார்சல் வரும். நம்மக்கிட்ட ரேட்டும் விலை கம்மியாக இருக்கும் பாருங்கள். என்னென்ன மீன் இருக்குதுன்னு அப்படியே பார்த்துட்டே இருங்க. வெரைட்டிஸ் நிறையா இருக்குது பாருங்கள். பாருங்கள், கலவா, பாறை, கொடுவா. அடுத்த பாக்ஸில் என்னென்ன வெரைட்டிஸ்ன்னு காட்டுறேன். உங்களுக்கு என்னென்ன மீன் தேவைப்படுதுன்னு சொல்லுங்கள். நம்ம SR.பாலு மீன் கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். நிறையா வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. வஞ்சரம் வரும், கொடுவா வரும், பாறை வரும், மஞ்சப்பாறை வரும், தேங்காய் பாறை வரும். SR.பாலு மீன் கடை.